Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பங்குனி உத்திரத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம்.
வேற ரெண்டே பாயிண்ட் தான் இருக்கு. சார்ஜரே சுத்தமா இல்ல.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் ஊரில் எங்கள் தாத்தா கட்டின கோவிலில் விசேஷமாக இன்றைக்கி பங்குனி உத்திரம் சூப்பராக நடைபெற்றது.
சார்ஜர் போட்டு தான் வச்சிருந்தேன். ஏ ஏ எழுபத்தோரு பாயிண்ட் போட்டு வச்சிருந்தேன்.
எங்கள் அம்மா வந்து என் பையனுக்காகவும் எங்கள் அப்பாக்காகவும் வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதை நிறைவேற்றுறதுக்காக காவடி வந்து தூக்குனாங்க. இந்த வீடியோவை மறக்காமல் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது எதுக்குன்னு சொல்லி நான் பின்னாடி சொல்கிறேன். எங்கள் தாத்தா இப்போ வந்து உயிரோடு இல்லை. அவர் கட்டின இந்த கோவிலை பார்க்கும்போது ரொம்ப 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 எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னாலே நேரில் போய் பார்க்க முடியல. என் சித்தி பொண்ணு தான் என் பாப்பா வந்து எனக்கு வீடியோ எடுத்து அமிச்சா ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப எனக்கு சந்தோஷம் வீடியோ பார்த்ததில்.
ஒழுங்காவே தெரியலையே.
எதனாலனா எங்கள் வீட்டில் நாங்கள் எவ்வளோ வேண்டுதல் நாங்கள் இந்த கோவிலில் தான் நாங்கள் வச்சுருக்கோம். முருகப்பெருமாளோடைய அருள் வந்து எங்கள் அனைவருக்குமே கிடைச்சிருக்கு.
ஐயா, இப்பதான் எடுக்கவே ஆரம்பிச்சீங்க.
நிச்சயம் உங்களுக்கும் கிடைக்கும். அதுவும் பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வந்து வேணுனீங்கன்னா கண்டிப்பாக நிறைவேறும். அது ஃபுல்லாகவே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், பொறுமையாக பாருங்கள். அம்மா வந்து இன்றைக்கி தம்பி என்னோட பிள்ளைக்காகவும் எங்கள் அப்பாக்காகவும் வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அதனால் காவடி வந்து தூக்குனாங்க. எங்கள் தம்பியுமே வந்து காவடி தூக்குனா நெருப்பு வேறு அம்மா மெரிச்சாங்க. அன்னதானமும் நாங்கள் போட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாமே வந்து வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பொறுமையாக பார்க்கலாம். இந்த நாளோட சிறப்பை பற்றி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். பங்குனி உத்திரம் அதோட முழு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி என்பது நம்மளுடைய தமிழ் மாதத்தின் பனிரெண்டாவது மாதம். அது மட்டும் இல்லாமல் உத்திரம் என்பது நட்சத்திரத்தில் பனிரெண்டாவது நட்சத்திரம். ஸோ அதனால தான் பங்குனி உத்திரம் அப்படின்னா நம் முருகப்பெருமானின் பனிரெண்டு கைகளானவை எப்படி இருக்கின்றனோ அதே போலதான் பங்குனி உத்திரம் என்பது முருகப்பெருமானுக்கே அது சிறந்ததாகும் என அனைவராலும் வந்து ஐதீகமாக நம்ம நம்பிக்கொண்டிருக்கிறோம்.
வீடியோ கரோ வீடியோ கரோ. என்ன பெருமை முகத்தை காணோம்.
அதுதான் அதற்கான அர்த்தமும் கூட. எங்கள் அம்மா வந்து இப்போ காவடி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
தம்பி அழகா அந்த பையன் தூக்கின்னு வரான்டா.
ஃபஸ்ட்டு அம்மா பார்த்தீங்கன்னா நல்லா கடவுளை வந்து வேண்டி கேட்டு கோவிலை ஒரு மூணு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்து வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் மற்றவங்க எல்லாருமே வந்து எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
நான் தூக்கி வீடியோ எடுக்கிறியா? எடுத்துட்டா போச்சு.
ஸோ எங்கள் தாத்தா கட்டின கோவில்ன்றதால எங்களுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷல் ஃப்ரெண்ட்ஸ் இது. ஸோ தாத்தா கட்டும்போது கோவில் வந்து சின்னதாக தான் இருந்துச்சு. நடுவில் இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் தாத்தா கட்டினாரு. நாளடைவில் அப்புறம் எல்லாருமே வந்து கிராம மக்கள் எல்லாருமே சேர்ந்து மேலே இருக்கக்கூடிய காம்பவுண்டு, முன்னாடி இருக்கக்கூடிய இந்த இடம், இது எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. தாத்தா அவரால் முடிஞ்ச அவர் சொந்த காசில் இடம் வாங்கி கட்டப்பட்ட கோவில் தான். அதனால எங்களுக்கு ரொம்ப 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 சிறப்பானது.
இப்பதான் போகுது எல்லாம்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பங்குனி உத்திரம் அன்னைக்கு நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சாலும் கட்டாயம் நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே நிறைவேறி இருக்குது.
போடா டேய் டக்குன்னு.
முக்கியமாக கல்யாணம் ஆகாதவங்க நீங்கள் வந்து இந்த நாளில் விரதம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் ஆகும். எதனால் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம் அன்னைக்கு தான் சிவபெருமானுக்கும் கல்யாணம் நடந்துச்சு, நம்மளுடைய விஷ்ணு பெருமானுக்கும் கல்யாணம் நடந்தது. அதாவது கடவுள்கள் அனைவர்களுக்குமே வந்து திருமணம் நடைபெற்ற ஒரு சிறப்பான தினமாக கருதப்படுகிறது.
அவங்களும் வரட்டும்.
அம்மா பார்த்தீங்கன்னா தம்பி வந்து பிளாக் கலர் ஷர்ட் போட்டிருக்கிறதா எங்கள் சித்தப்பாவோட பையன், எங்கள் சித்தப்பா வந்து இப்போ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்.
பாத்து பாத்து என்னடா ஒன்
ஸோ எங்கள் தம்பினா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அவன்கிட்ட வந்து அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. அம்மா கொடுத்த உடனே எடுத்துகிட்டு போய் வச்சாங்க. தேர் திருவிழா போல் ஊரளவுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து சூப்பராக வலம் வந்து வருவார். நெருப்பு வந்து மிதிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க போல். நெருப்பு அம்மா போயிட்டு மிதிச்சிட்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் இது எல்லாமே நான் செய்வேன். இப்போ என்னால் செய்ய முடியல, தூரமாக இருந்து மட்டும்தான் என்னால் பார்க்க முடியுது. அதுவே எனக்கு வந்து ஒரு பெரும் பாக்கியமாக நான் கருதப்படுறேன். ஓம் முருகா சரவணா அப்படின்னு சொல்லி நான் வீட்டில் இருந்தே நான் கும்பிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்தளவுக்கு வந்து எனக்குமே முருகரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் பையனுக்குமே நான் வந்து சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி, நான் வந்து மொட்டை போட்டிருந்தேன் முருகப்பெருமான் கோயிலில் தான் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ஒரு கடவுள் மேலே நம்பிக்கை, அது போல தான் எங்களுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பூசணிக்காய் வச்சு அது இந்த மாதிரியான வெயிட்டாக இருக்கும். இதை வந்து வந்து சாமியை வந்து மனசில் நினச்சிக்கிட்டு தான் இந்த அம்மியை இழுப்பாங்க, கொக்கி போட்டு இழுப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருகரோடைய அந்த தேரோடைய இதையுமே வந்து அந்த வெயிட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஜாயின் பண்ணி வச்சுருப்பாங்களே, அதோட தான் இழுப்பாங்க. வேனுக்கு பின்னாடியுமே வந்து முருகர் பெருமானுடைய பக்தர்கள் அனைவருமே பார்த்தீங்கன்னா கொக்கி போட்டு இழுப்பாங்க. அது எல்லாமே இந்த வீடியோவில் நான் காட்டுறேன் பாருங்க. சின்ன சின்ன பிள்ளைங்களாம் கூட வந்து ஒரு பக்தி பரவசமாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அது எல்லாமே கிளிப்பிங் பின்னாடி வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். முருகரை மனசில் நினச்சிக்கிட்டா மட்டும்தான் நமக்கு வந்து பலம் கிடைக்கும். நம்மளால் வந்து எவ்வளோ பெரிய வெயிட்டாக இருந்தாலுமே நம்மளால் வந்து சுமந்துட்டு போக முடியும். இதை வெயிட்டுன்னு யாரும் நினைக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து முருகர் தனக்குள்ளே வந்து அந்த சக்தியை கொடுப்பாருன்னு எல்லாருமே நம்புறது தான். ஸோ இது மட்டும் இல்லை, குழந்தை இல்லாதவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பிறக்கும். நீங்கள் இந்த நாளில் வந்து நீங்கள் விரதம் இருந்து மனசார வேண்டி காவடி எடுக்கிறேன்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா, இந்த மாதிரி அழகெல்லாம் குத்துறேன்னு நீங்கள் வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் நாங்கள் வந்து அதிகமாக நம்புவோம். எத்தனை பேருக்கு வந்து நடந்திருக்குன்றது நாங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா முருகருடைய வந்து மரம் மாதிரி சொல்லுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வேல் மரம் மாதிரி இருக்கும். இதை சுற்றியுமே வந்து அழகு கொடுத்துருந்தாங்க. அந்த அளவுக்கு தெளிவாக பாப்பா எடுக்க காணோம், இருந்தாலும் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்க. இதை சுற்றியுமே வந்து மக்கள் வந்து அழகாக அவங்களோட வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவாங்க. இது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்து ஒரு சிறப்பான ஒரு வழிபாடு இருக்குது. அதையுமே நான் கொடுத்துருக்கேன், இதில் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து ஒன் பை ஒன்னாக பாருங்கள். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா எடையாளம் சொல்லுவாங்க. செஞ்சிக்கு அருகில் பார்த்தீங்கன்னா எடையாள கிராமத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிராமத்தில் இருக்க பாதி மக்கள் வந்து அப்படி அப்படியே நகர வாழ்க்கையை தேடி வந்ததால் இப்போ மக்கள் கூட்டமே பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. ஆனால் தாத்தா வந்து மேலே இருந்து இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். எங்கள் தாத்தா இருக்கும்போது எங்கள் தாத்தா கூடயே நான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா தாத்தா தான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாமே பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் வந்து தொடர்ச்சியாக வந்து ஊர் மக்கள் எல்லாமே பண்ண ஆரம்பிப்பாங்க. முதல் உபயம், ரெண்டாவது உபயம் அந்த மாதிரிலாம் ஊரில் வந்து சொல்லுவாங்க. அதில் யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு தெரியல. வாங்க இப்போ எல்லாரோடைய காவடியும் பார்த்துடலாம். இந்த வருஷம் காவடி வந்து கொஞ்சம் பேர் தான் எடுத்திருக்காங்க போல் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டெல்லாம் காவடி வைக்கவே இடம் இருக்காது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவ்வளோ இருக்கும். இதுதான் அம்மாவோட காவடி. அதுக்கப்புறம் இப்போ பார்க்கையில எனக்கு கம்மியாக தான் இருந்துச்சு. குட்டி குழந்தைங்களாம் எவ்வளோ ஒரு பரவசமாக, பக்தி பரவசமாக அழகாக எடுத்திருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உண்மையாலுமே. எனக்கு கண்டிப்பாக ஆன்மீகத்தில் நம்பிக்கை இருக்குது. சின்ன பிள்ளையிலேருந்தே நான் வந்து கடவுளை தரிசித்து கோவிலே வளர்ந்து எங்கள் தாத்தா கூடயே இருந்து நான் அந்த மாதிரி தான் நான் வளர்ந்த ஒரு பொண்ணு. அதனால் இன்றளவுக்கு என் மனசில் வந்து முருகப்பெருமான் வந்து என்றைக்குமே இருந்துட்டு இருப்பார், இருந்து கொண்டு இருப்பார். நிறைய வீடியோஸ் வந்து பாப்பா எடுக்கக்கான முக்கியமானதெல்லாம். சரி, நெக்ஸ்ட் டைம் நான் வந்து ஊருக்கு போனேன்னா கண்டிப்பாக எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன். உங்கள் ஊர்லலாம் பங்குனி உத்திரம் எப்படி வந்து போயிட்டுருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டி பிள்ளைங்களாம் காவடி எடுக்க பார்க்குறதுக்கே குட்டி முருகரே வந்த மாதிரி எனக்கு தோணுது. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நீங்கள் இந்த ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க. கடவுளோடைய அருள் வந்து நமக்கு வந்து நேரில் போய் பார்த்தா தான் கிடைக்கணும்ல, மனசார நம்ம வீட்டில் வந்து வேண்டிக்கிட்டாலே கிடைக்கும். ஸோ எவ்வளோ பெரிய அழகு குத்திருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக தான் வீடியோவில் தெரியுது போல். நான் பார்த்தேன், நீங்கள் பார்த்தீங்களா பாருங்க மறக்காமல். எங்கள் ஊர் குளம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நைட்டு வந்து தெப்பம் இழுப்பாங்க. இதில் வந்து முருகப்பெருமானை வச்சு தெப்பம் அழகாக வந்து இழுப்பாங்க. ஸோ அது வந்து எடுக்க முடியுமான்னு தெரியல. எடுத்தானா நான் அப்டேட் பண்ணுறேன். அம்மாவும் இவங்க வந்து பாட்டி, பாட்டியோட வீட்டுக்கார் தான் இந்த கோவிலை கட்டினது. எல்லோ கலர் சாரீ போட்டிருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அவரோட வீட்டுக்கார் எங்கள் தாத்தா தான் வந்து கோவிலை கட்டினது. இவங்க எங்கள் அண்ணா ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அண்ணா பார்த்தீங்கன்னா எங்கள் அதாவது ரிலேஷனில் அண்ணா, ஓகேங்களா. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்திருந்தாரு. எனக்கே பார்க்குறதுக்கு மாலை போயிட்டு சாத்தியிருக்காங்க சாமிக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அண்ணா கால் பண்ணி நானுமே சொன்னேன், தம்பி பேரை தான் அம்மா வந்து சொல்லி ஆல்ரெடி வந்து இன்னைக்கு அன்னதானத்துலேருந்து எல்லாமே பண்ணாங்க. இருந்தாலுமே நீங்கள் வந்து தம்பிக்காக இன்னும் நல்லா ப்ரேயர் பண்ணிக்கோங்க, நோய் நொடி இல்லாமல் குழந்தை இருக்கணும்ன்ட்டு. முக்கியமான விஷயம் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல வேலை கிடைக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சீக்கிரமாக திருமணம் நடக்கணும். இது எல்லாமே வந்து நீங்கள் முருகப்பெருமானை மனசார நினச்சி நீங்கள் வேண்டுதல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். இதில் ஃபஸ்ட்டு நடக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருமணம். யாருக்கெல்லாம் திருமணம் நடைபெறாமல் இருக்குது, திருமண வாழ்க்கையில் கஷ்டங்கள் ஏதாவது இருக்குது, பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, இது எல்லாமே சரியாகணும்னு நினச்சிங்கன்னா இந்த நாளில் நீங்கள் விரதம் இருக்கணும். காலிலேருந்து விரதம் இருந்துட்டு நைட்டு வந்து பழம் பால் வந்து சாப்பிடலாம். இந்த மாதிரியும் இழுப்பாங்க. இது எல்லாமே இன்னைக்கு நகழ் நிகழ்ந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி வந்து கொக்கி போட்டுட்டு சுற்றுவாங்க. இதில் குழந்தைங்க வந்து கையை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து வாங்கினாலே குழந்தைங்க வந்து நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக வளருவாங்க அப்படின்றது எங்களுடைய ஐதீகம். ஸோ எல்லாருமே பண்ணுவாங்க. என் பையனை வந்து பண்ண முடியலையேன்னு எனக்கு ஒரு வருத்தம் இருந்துச்சு. இருந்தாலும் நான் இங்கேருந்தே பார்த்துக்கிட்டேன். அதுவே எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
தூரமாக இருந்து பாப்பா எடுத்து கொடுத்துருக்கா. இது எல்லாமே வந்து சித்தி பொண்ணு தான் வீடியோ எடுத்து கொடுத்தா. அவளுக்கு தான் நம்ம வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நன்றி சொல்லணும். முடிஞ்ச அளவுக்கு இது எல்லாருமே பாருங்கள்.